ஆக ஆக நம்மளுடைய மனசு வந்து கருணை இறுகி போச்சு. ஒரு படத்தை நினைக்கும் போது என்னை சாப்பிட கை வைக்கும் போது கதாநாயகன் வந்துக்கிறான் வாங்க நாங்கள் மாறுவோம் சாப்பாடு நல்லா.
லேட் இல்ல, கரெக்ட். சீக்கிரமா வந்து காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்காது. லேட்டா வந்து காக்க வைக்கிறது எனக்கு பிடிக்காது. சொன்ன நேரத்துக்கு சரியா வருவேன்.
பார், இது உனக்கு எனக்கு நடக்கிற தர்ம யுத்தம். எனக்கு பின்னாடி நிக்கிறவங்க உழைச்சு உழைச்சு காய்ச்சி போனவங்க. உனக்கு பின்னாடி நிக்கிறவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க. தேவையில்லாம இதுல யாரும் சாக வேண்டாம். என் கூட்டத்துக்கு விடுதலையா ஓ சர்வாதிகாரமான்னு நீ நானும் மோதி பார்ப்போம்.
உங்க சமுதாயம் எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க.
நான் குற்றவாளி நிரூபிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்கிற போது நான் குற்றவாளி இல்ல நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கு. நடிக்கிறதுக்கு இந்த காசி விஸ்வநாதனை படைச்சிருக்கான். ஏன் சார் கேட்க கூடாது? இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கு. கேள்வி கேட்க உரிமை இல்லையா? தப்ப தட்டி கேட்க கூடாதா?
அண்ணா வாங்க. வாணே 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 அண்ணா கண்ணனே, டிக்கெட்டு நூறுரூவா தானே?
ஏ கொடுத்தாப்ல ஒரு ஒரு பாலாஜி.
குமாரண்ணே, வாணே, உள்ள வா, உள்ள வா. ஆட்டோல வந்திருக்கியா? ஆட்டோ உள்ள ஏத்திக்கலாம்.
ம் எல்லாம் எடுத்துட்டேனே, எல்லாம் எடுத்துட்டேன். வாயா வாயா, செம்ம பண்டி வாயா.
பேசுங்க. ஏட்டா
சரி, முதல்ல டிக்கெட் எடுத்துருவாங்க, டிக்கெட் எடுத்துருவாங்க. அவங்க டிக்கெட் பாக்குறாங்க. தம்பி போய் டிக்கெட் எடுத்துக்கோங்கய்யா. அவ்வளோ இருங்க, பேசிடுவோம். ஏ கோவிந்தா, வாயா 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 வாயா.
என்னுடைய மனசு வந்து எனக்கு கருணை உருகி போச்சு. ஒரு படத்தில் நடிக்கும்போது என்னை சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகன் வந்துட்டான், வாங்கினாங்க மார்க்கு. சாப்பாடு நல்லா போடணும். அப்பதான் முத முத.
அந்த மகனோட படம் பார்க்க வந்தோம். படம்லாம் தரமா இருக்கு. இளையராஜா மியூசிக் தரமா மிரட்டி விட்டாப்ல. அதே மாதிரி ஃபைட் சீனும் நல்லா பயங்கரமா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல மிரட்டி விட்டாங்க, அப்படியே கொ- கொண்டுட்டாங்க படத்தையும். அவ்வளோ தரமா இருக்கு, பார்க்கலாம். விஜயத்துக்காக இன்னும் பார்க்கலாம், ரசிகர் குமிக்கலாம் வந்து. அவ்வளோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைட்லாம் மிரட்டி விட்டாங்க.
ஃபைட் எப்படி பிரதர் இருக்கு? கேப்டன் சீன் வர்றது எப்படி இருக்கு தேட்டர்ல?
கேப்டன் சீன்ல என்ட்ரி மாசா கொடுத்துருக்காப்ல. அது ஒரு ஆபீசர் ரமணா படத்துல இருந்து சீன் கட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு.
நாங்கள் பேசுகிறோம். பரதன் ரசிகர் மன்றம், எஸ் அம்மாபட்டி, பதிவு ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு. சண்முக பாண்டியன் படத்தை வந்து பார்க்குறதுக்கு எல்லாரும் வரணும். டிவியில் பார்க்கக்கூடாது, திரையில் வந்து தெய்வம் தேட்டரில் வந்து பார்க்கணும். படம் ரொம்ப அருமையாக இருக்குது. படம் பார்க்குற எல்லாத்துக்கும் நன்றி.
அந்நியார் வணக்கம். நாங்கள் பூவானி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். காலையில் எங்களால் வர முடியலை, அதனால் வேலைக்கு போயிட்டு இப்போ வந்திருக்கோம். மாலை செகண்ட் ஷோ படத்துக்கு வந்திருக்கோம். படம் தரமாக இருக்கும். கலக்க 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 போகிறோம். அதாவது எங்கள் தலைவர் கேப்டன் அவர் படம் முந்தி எப்படி ச அவருக்கு சப்போர்ட்டு பண்ணோமோ அதே மாதிரி விஜய் இளைய கேப்டனுக்கு சண்முக பாண்டியனுக்கு சப்போர்ட்டு பண்ணுவோம். படம் பயங்கரமாக இருக்கும். பட்டையை கலப்போம். நூறாவது நாள் இதை வெள்ளி விழா கொண்டாடுவோம், கண்டிப்பாக கொண்டாடுவோம். தலைவர் எப்படி நாங்கள் தூக்கி அவருக்காண்டி பாடுபட்டோமோ அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கும் பாடுபடுவோம், உழைப்போம். இது எந்த மாற்றமும் கிடையாது. வாழ்த்துக்கள். பூவானி.
திருவட்டம் சிறுவித்தூர் தாலுகா பிள்ளையாரத்த கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். விஜயகாந்துக்கு அப்புறம் கேப்டனுக்கு அப்புறம் இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் ப படத்துக்காக தான் இன்றைக்கி தான் நான் வந்திருக்கேன். தேட்டர் வந்து தேட்டர் எத்தனோ தேட்டர் மாறி இருக்கு, ஆனால் இன்றைக்கி தான் தேட்டருக்கே வந்திருக்கேன். இன்றைக்கி இல்லை என்னைக்கு என் பசங்கள் பொறுத்தளவுக்கு ஈஸ்வர பாண்டியன் தான் பேர் வச்சுருக்கேன். எங்கள் நான் வந்து கிளை செயலாளர் இருக்கேன் பிள்ளையாரத்தில் வந்து. என்னைக்கு வண்டி பிடிச்சிட்டாலும் இன்றைக்கி ஒரு வேனை பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் படம் வந்து நல்லா ஓடணும், அது அது சம்பந்தமாக வெற்றியாக ஓடணும். பொதுமக்கள் எல்லோரும் வந்து ஆதரவு தரணும். கேப்டன் வாழ்க.
என் பேர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், பூவானிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து கேப்டன் தான். அதுக்கடுத்து சண்முக பாண்டியன் ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் ஆல்ரெடி நாங்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு வச்சுருக்கோம். எனக்கு இந்த படத்தை பார்க்குறதுக்காக ரொம்ப எல்லாருமே வந்திருக்கோம் ஊரோட.
படம் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா கேள்விப்பட்டீங்களா?
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே காலையிலே பார்த்துட்டேன், ரிவ்யூவெல்லாம் கேட்டேன். கேட்டு தான் நான் படம் பார்க்க இப்போ வந்திருக்கேன். நைட்டு வந்து செகண்ட் ஷோ பார்க்க வந்திருக்கோம்.
என் பேர் சரவணன், போனந்து வரேன். இது வரைக்கும் கேப்டன் தொண்டராக இருந்தோம், எல்லா இதுலையும் இருந்தோம். இப்போ சன் பண்ணி வந்திருக்காரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கு அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைக்கு நாங்க அடுத்து எடுத்து சொல்லுவோம். நாங்கள் இந்த படம் ரிலீஸ் ஆனது வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. அடுத்த தலைமுறை கொண்டு போவோம், எல்லாத்தையும் கொண்டு போவோம். இந்த படம் வெற்றி பெற எங்கள் வாழ்த்துக்கள். காலைல பூரா வேலைக்கு போயிட்டோம். நாங்கள் கூலி வேலை பார்க்குறவங்க பார்க்குறவங்க இப்போ நைட்டு வந்திருக்கோம். படத்தை போய் என்ஜாய் ஃபுல் என்ஜாய் பண்ண போகிறோம். அவ்வளோதான். படம் எப்படி இருக்கோ தரமாக இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம்.
பூவானி தலைமை ரசிகர் மன்றம்.
நாங்கள் பூவானி கிராமத்துல வந்து சேத்தூர் பக்கத்தில் உள்ள பூவானி கிராமத்துல வந்து வந்திருக்கோம். என்ன புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் தேட்டருக்கு வந்திருக்கோம். எங்கள் இளைய கே கேப்டன் அவர் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பார்க்கறக்காண்டி நாங்கள் மொ மொத்தமாக ஆட்டோ அமர்த்தி வந்துருக்கோம். என்ன இந்த படம் கொஞ்சம் நல்ல வெற்றிகரமாக ஓடணும்னு சொல்லி எல்லோரும் வந்து திரையில தேட்டரில் வந்து பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
புரட்சிக்கலைஞர் கேப்டன் அவர்களின் இளைய கேப்டன் சண்முக நடித்துள்ள படைத்தலைவன் திரைப்படத்துக்கு நாங்கள் படையெடுத்து நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த படம் வந்து வெற்றி பெற வாழ்த்தணும். கண்டிப்பாக நல்லா ஓடும் இந்த படம். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக இருக்கு படம், பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது.
மாவட்டம் வத்திராயிருப்புல இருந்து சினிமா பார்க்க வந்திருக்கோம். நமது கேப்டன் மகன் இருக்கோம். எங்களுக்கு எப்பொழுதுமே அவர் தான் எங்களுக்கு துணை. அவர் துணையில தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவருக்கு பின்னால எங்க பையன் கேப்டன் பிரபாகரன் மகன் பிரபாகரன் தான். எங்களுக்கு அவரும் பிடிக்கும், அவர் குடும்பமும் பிடிக்கும், அவர் மகனும் பிடிக்கும்.
ஹாலிவுட்டில் கிளைமேக்ஸ் முடியெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா கொண்டு கிளைமேக்ஸ் முடியெல்லாம்.
வாய் பக்கத்துல படம் வந்து இப்ப விஜயகாந்த் சார் பையன் அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் படம் பண்றாப்ல.
ஆமாங்க,
இப்போ அவர் நடிப்பு எப்படின்னு இருக்கு இந்த படத்துல?
நல்லா இருக்குங்க. எதிர்பாராம ஒரு நடிப்பு தான், நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
மியூசிக் இளையராஜா மியூசிக் ஃபைட்டு நல்லா போட்டிருக்காங்க. படம் நல்லா இருக்கானே?
நல்லா பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம் பார்க்கலாம்.
படம் சூப்பர்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா சூப்பராக இருந்ததுண்ணா. விஜயகாந்த் மகன் நடிச்ச படம் சூப்பர்.
விஜயகாந்த் பையன் நல்லா சண்டை போட்டிருக்காரா?
ஆ, ஃபைட் சூப்பர். விஜயகாந்த் மாதிரி சண்டை போட்டாப்புல.
கலைஞர் கேப்டன் அவர்களின் அன்பு மகன் சண்முக பாண்டியன் அவர்களது படைத்தலைவன் திரைக்காவியத்தை இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரம் முழுவதும் சிறப்பான முறையில் திருவிழா போல தீபாவளி போல கொண்டாடி எங்கள் சண்முக பாண்டியன் படைத்தலைவனை வரவேற்று இன்று கொண்டாடி முடித்திருக்கிறோம். எப்படி புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்து திரை திரையுலகில் பெரிய அளவில் வெற்றி பெற்றாரோ அதே போல தம்பி சண்முக பாண்டியன் அவர்களும் வெற்றி பெற ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர ரசிகர்கள் சார்பாக வாழ்த்து வாழ்த்துகிறோம். இதுபோல மென்மேலும் அவர் உயரங்களை அடைய புரட்சி கலைஞரின் ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் கலை வாரிசு எங்களது ஆரூர் அண்ணன் சண்முக பாண்டி அவர்களின் படைத்தலைவன் படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களின் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. கேப்டன் எப்படி பறந்து பறந்து அடிச்சாரோ, எந்த ரோப்புமே கிடையாது, எந்த நடிகரும் பண்ண முடியாத சாதனை வந்து கேப்டன் படைச்சாரு. அவருக்கு அடுத்து கலை உலகத்துல வந்து எங்கள் ஆரூர் அண்ணன் சண்முக பாண்டி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அவர் கையும் காலும் எந்த ரோப்புமே கிடையாது, நீ எப்படினாலும் பார்த்துக்கலாம். அப்படி ஒரு வெற்றி நடையை போட்டு கொண்டு இருக்கிறது. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள் அனைவருமே ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தேவம் தேட்டர்ல வந்து ஹெச்டி பிரிண்ட் படம் அவ்வளோ தெளிவா இருக்குது, ஜம்முன் போய்கிட்டு இருக்குது. அனைவரும் வந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்கள் அண்ணன் நகர செயலாளர் வந்து ஏபிஆர் சரவணன் அவர்கள் எங்க கட்சியில நிர்வாகிகள் அவர்களுக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து இந்த படம் வந்து வெற்றி நட போடணும்னு சொல்லி எக்ஸ் நகர செயலாளர் எங்க அண்ணன் வேங்க தாமோதரன் அவர்களும் சேர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லா அனைவரும் கட்சி நிர்வாகிகளும் காலையில் எங்கள் மாமா அருமை மாமா ஷெரீப் மாமா அவர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி மக்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தோட எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம். கேப்டனை வந்து மீண்டும் வந்து ஒரு ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நல்ல படம், எல்லாரும் வாங்க, நல்லா பாருங்க. படைத்தலைவன் வந்து மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரர் நாங்கள் வணங்கும் குல தெய்வம் பத்மபூஷன் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய நல்லாசியுடன் கலை அவருடைய கலை வாரிசு இன்று அடியெடுத்து வந்து கொண்டிருக்கும் அவருடைய தவ புதல்வன் வி சண்முக பாண்டியன் அவர்களுடைய திரை காவியம். அந்த காவியத்தில் அவருடைய நடிப்பு ஒவ்வொன்றும் சிறப்பு. தலைவர்னா காலில் அடி அடிக்கிறது தான், ஆனா தலைவரோட மகன் அடிக்கிற அடி, கையை வச்சு அடிக்கிற அடி பார்த்தீங்கன்னா செம செம செம, சும்மா சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு நடிப்பும் அவருடைய கருவிழி முதல் கொண்டு புருவம் முதல் கொண்டு அப்பனை போல அப்ப எட்டு அடின்னா மக பதினாறு அடின்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேல பாயிர ஒரு புலியாக, ஒரு வேங்கையாக, ஒரு சிறுத்தையாக இன்று வலம் வரக்கூடிய ஒரு அடுத்த ஒரு கலை வாரிசு எங்களுடைய தம்பி சண்முக பாண்டியன். இந்த படம் மட்டுமில்ல, அடுத்து வரக்கூடிய ஒரு படம் கொம்பு சீவி, அந்த கொம்பு சீவிங்கிற ஒரு திரைக்காவியத்தை இந்த மக்கள் பார்த்து சரியான மகனுக்கு தலை, சரியான ஒரு தலைவனுக்கு, சரியான ஒரு நடிகருக்கு பிறந்த ஒரு மகன் என்று கண்டிப்பாக நிரூபிப்பார் என்ற இந்த திரைக்காவியத்தின் மூலம் நாங்க பார்த்துக்கிட்டோம். கண்டிப்பா சொல்றேன், இந்த திரைக்காவியத்தின் மூலம் நீங்க கட்சி சார்பா நீங்க பார்க்காதீங்க மக்களே. தயவு செய்து தலைவனுக்காக இந்த ஒரு நடிகரா, ஒரு தனிப்பட்ட ஒரு நடிகராக பார்த்து அந்த ஒரு நடிகரை தம்பி சண்முக பாண்டியன் அவர்களை பொதுமக்கள், தமிழக மக்கள் அனைவரையும் தெய்வம் தேட்டருக்கு, அதுபோக எங்களுக்கு இந்த திரைக்காவியத்தை எடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தெய்வம் தேட்டருடைய நிர்வாக குழுவினர் அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு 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 வேண்டுகோளாக ஒடி ஒடிக்கிறோம். திரைப்படத்தை காண விரும்புகிற எல்லாருமே வந்துட்டு நம்ம நம்ம ஊரில் உள்ள தெய்வம், பழைய ஜெயகிருஷ்ண தேட்டர் சொல்லுவாங்க, தெய்வம் திரையரங்கம் வந்து புதிய பொலிவோட நல்லா ஒரு குளிரூட்டப்பட்ட ஏசி வசதியோட இன்னைக்கு நான் குடும்பத்தோட கண்டு களிக்கிற மாதிரி மிக சிறப்பாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோட வந்து ஆதரவு தெரிவித்து இந்த திரைக்காவியத்தை வெற்றி காவியமாக மாற்றி தரணுங்கிறது ரசிகர்களின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம் வந்துட்டு.
அழகர் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல், எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் விஜயகாந்த் கணேஷ்.